Good morning guys. மணி காலையில் 6 AM. நம்மளோட trip, like India longest EV ride starts from Kanyakumari via Gujarat, Kashmir, Kolkata and back to Kanyakumari. இது நம்மளோட பிளான்னு. ப்ளஸ் ஃபஸ்ட்டு ஈவி ஸ்கூட்டரில் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம இந்த இவ்வளோ பெரிய லாங் ரைடு வந்து ட்ரை பண்ணுறது. கன்னியாகுமரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா அதான் டவுன், லைக் அதான் இந்த சைடு இருந்துட்டு கிளம்புற, இந்த நம்ம சைடு வந்து அது அங்கே தான் வந்து ஒரு பிகினிங். ஸோ கன்னியாகுமரியில் சன்ரைஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். சன்ரைஸ் பார்த்துட்டு அப்படியே மூவ் பண்ணிக்கலாம். இப்போது ஷோரூம்லேருந்து சார்ஜ் போட்டுட்டு 144 கிலோமீட்டர்ஸ், 140 இருக்குது. ஆக்சுவலி கரெக்டாக பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கில் 17, எக்கானமியில் வந்து 170 இருக்குது. 177 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நம்ம 100 தான் போகணும். நம்ம 100 வரைக்கும் தான். இப்போ வந்து கன்னியாகுமரி டு ட்ரிவாண்ட்ரம், திருவனந்தபுரம் வந்து வரைக்கும் போகணும். நம்ம அடுத்த ஓலா ஷோரூமுக்கு சார்ஜ் போடுறதுக்கு 100 கிலோமீட்டர்ஸ் தான். ஓகே, சன்ரைஸ் போய் பார்க்கலாமா? இன்றைக்கி சன்ரைஸ் நமக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாமா? ஓகே, கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க எல்லாம். இந்த சன்ரைஸ் பார்க்குறக்காக பிஸியாக இருக்காங்க. நம்மளும் பார்த்துட்டு போயிடலாம் கைஸ். எதுவும் மறக்கலன்னு நினைக்கிறேன். எல்லாமே எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். Okay, nice.
சன்ரைஸ் நான் பார்த்த வரைக்கும் 6:30க்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. 6:30க்கு ரைஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. மணி 6:05 ஆச்சு. 6 hours 5 minutes ஆச்சு. சன்ரைஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம். நிலவேணி பேட்ரி டவுனாக இருக்குது மொபைலில், பைக் ஃபுல்லாக இருக்குது. இங்கே எல்லாம் சார்ஜ் போட விடுவாங்களான்னு தெரியல. கொஞ்ச நேரம் சார்ஜ் போட்டு ஒரு 50% ஆயிடுச்சுன்னா கூட நம்ம சர்வைவ் ஆயிடலாம். அப்படியே வர அப்படியே சுற்றுலா மாளிகை. என்ன சுற்றுலா மாளிகை? என்ன சுற்றுலா மாளிகைன்னு போட்டிருந்துச்சு. பாட்டி எங்கே பீச்சில் குளிக்கிறதுக்கு நைட்டியோடெல்லாம் வந்துட்டாங்க. பையனை கூப்பிட்டு என்ஜாய் மாடி. ஓகே, காலையில இங்கே ஒன்றுமே இல்லை. நைட் பார்த்த மாதிரியே இல்லை. நைட்டு மார்னிங்கு நேற்று நைட் 10 o'clock 11 o'clockலாம் சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்க, காலையில் ஒருத்தர் இல்லை. நம்ம இங்கே எங்கேயாவது கார்னர் அங்கே எங்கேயாவது ஷூட் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். சன்ரைஸ் மாத்திரம் பார்க்கணும், அவ்வளோதான்.
சீக்கிரம் வர சொல்கிற அப்படி. கைஸ், இவங்கெல்லாம் ரெட்டு ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நான் 2 நாளாக பார்க்குறேன் ரெட் ட்ரெஸ்ஸு. 2 நாளாக ரெட் கலர் ட்ரெஸ் பார்க்குறேன். அவங்க கோயிலுக்கு எங்கேயோ இங்கே பக்கத்தில் கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு இங்கே வராங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இப்படி வேகு வேகுன்னு எங்கே போகிறாங்க? இந்த சன்ரைஸ் பார்க்குறதுக்கா? இந்த ஏஜில் சுற்றி பார்க்க வந்திருக்காங்களா? ஓகே, இவ்வளோ பேர் சுற்றி பார்த்துட்ருக்காங்களா கைஸ்? இப்போ டெய்லியுமே இப்படி தானே இருக்கும். இவ்வளோ வெறும் வராங்க. பரவாயில்ல, ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பர்டிகுலர் டைமு லைஃப்பில் ஒரு டைம் சுற்றி பார்க்கணும் போகணும்னு ஒவ்வொருத்தரும் வராங்க இல்லையா? இன்னைக்கு மறுநாள் இன்னைக்கு மாத்திரமே இவ்வளோ பேர் இருக்காங்க. காலையில் 5 6 o'clock. இவ்வளோ பேர் இருக்காங்க. டெய்லியுமே இப்படி தான் இருக்கும் இல்லை? ஒரு காலத்தில் அந்த ஐயா பெரிய ரவுட் லைக் ஒரு பேடாஸாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நகரவே மாட்டேங்கிறார். <laughs> ஓகே கைஸ், நான் க்ளோஸ் பண்ணுறேன். பேட்ரி டவுனாக இருக்கனால நான் சன்ரைஸ் எடுத்துகிட்டு கூப்பிடுறேன். பை.
அந்த பள்ளிக்கூடத்து பாட டேபிள் இருக்கு பாருங்க.